மன்னாதி மன்னன் அத்தியாயம் 49. 1998 தேர்தலில் அதிமுக 40 தொகுதிகளுக்கு 30 தொகுதிகளை வென்றது. சென்ற அத்தியாயத்தில் பார்த்தோம். வாஜ்பாய் தலைமையிலே மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு அதிமுகவின் ஆதரவு மிக முக்கியம். ஜெயலலிதா முதலில் வெளியிலிருந்து ஆதரவு தருவதாகத்தான் கூறினார். ஆனால் வாஜ்பாய் மத்திய மந்திரி சபையில் அதிமுக மந்திரிகள் இடம்பெற வேண்டும் என்று விரும்பினார். எனவே சேடப்பட்டி முத்தையா, தம்பிதுரை மத்திய அமைச்சர்கள், இணையமைச்சர்கள், இப்படி பல பதவிகள் கிடைத்தன. இதிலே ஒரு சிறிய சிக்கல் பெரிய பிரச்சனையாக மாறியது. சேடப்பட்டி முத்தையா அவர்கள் மீது ஒரு வழக்கு நடந்து கொண்டிருந்தது. அந்த வழக்கிலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு மத்திய மந்திரி சபையில் பதவி வகிக்கக்கூடாது என்று ஒரு பிரச்சனை கிளப்பப்பட்டது. ஆனால் அன்றைய தேதிக்கு அது நடைமுறை இல்லை. குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட பிறகுதான் அந்த நடைமுறை அமலுக்கு வரும். இருந்தாலும் 98 அப்படியான ஒரு நிலைப்பாட்டை பாரதிய ஜனதா எடுத்தது. அதே நேரத்தில் மத்திய மந்திரி சபையில் பூட்டா சிங் இருந்தார். அவரும் இதே மாதிரியான ஒரு சட்ட நிலைமையை எதிர்கொண்டார். எனவே சேடப்பட்டி முத்தையா பதவி விலக வேண்டும் என்று கூறப்பட்ட போது பூட்டா சிங், ராமகிருஷ்ண ஹெக்டே, ராம்ஜேத் மலானி அவர்களும் பதவி விலக வேண்டும் என்று ஜெயலலிதா ஒரு நிலைப்பாடு எடுத்தார். உண்மையில் சேடப்பட்டி முத்தையா அவர்கள், மறைந்த சேடப்பட்டி முத்தையா அவர்கள் பதவி ஏற்றுவிட்டு அதற்கு பிறகு வரவேற்பு வாங்குவதற்காக, வரவேற்பு அவருக்கு ஆதரவாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். மதுரைக்கு சென்று கொண்டிருந்தார். அவருக்கு மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் பெரிய வரவேற்பு, யானை மாலையோடு நின்று கொண்டிருந்தது. ஆனால் முந்தைய திண்டுக்கல் ஸ்டேஷனுக்கு போன் செய்து அவரை உடனடியாக சென்னை திரும்ப சொல்லிவிட்டார்கள். அவரும் சென்னை திரும்பினார். உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டியது நேர்ந்தது. ஆனால் மற்றவர்களை பதவியிலிருந்து விலக சொல்ல வாஜ்பாய் அவர்கள் முன்வரவில்லை. பூட்டா சிங் கடைசியிலே பதவி விலகினார். இதிலே அந்த உடனடியாகவே வாஜ்பாய் பதவியேற்ற ஓரிரு மாதங்களுக்குள்ளேயே முதல் விரிசல் தோன்றியது. அதற்கு பிறகு ஜெயலலிதா மீதான பல வழக்குகள், அதற்கு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. திமுக ஆட்சியிலே 96 அமைக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றங்கள். அதற்கெல்லாம் காரணமாக இருந்த டாக்டர் சுப்பிரமணிய சாமி அதற்கு பிறகு அவர் ஒரு எம்பி பெற்று, சீட்டு பெற்று எம்பியாகவும் ஆகிவிட்டார். அவருக்கு மத்திய மந்திரி சபையிலே பதவி தரப்பட வேண்டும் என்று ஜெயலலிதா ஒரு கோரிக்கை வைத்தார். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. வாழப்பாடி ராமமூர்த்திக்கு மட்டும் பெட்ரோலியம் கிடைத்தது. பெட்ரோலியத்துறை அவரிடமிருந்து எடுக்கப்பட வேண்டும் என்று ஜெயலலிதா எதிர்பார்த்தார். அதுவும் நடக்கவில்லை. ஆனால் இந்த தனி நீதிமன்றங்கள் அமைப்பதிலே இருந்த சில சட்ட விதிமுறை மீறல்களை சுட்டிக்காட்டி தனி நீதிமன்றங்கள் எடுக்கப்பட்டன, கலைக்கப்பட்டன. பின்னாட்களிலே 2002 நான் சென்னை உயர் நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணிபுரிய சென்ற போது சட்டக்கல்லூரியிலே மாலை நேர வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருந்தேன். ரொம்ப அருகாமையிலே இருக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் வளாகத்தின் அந்த பக்கம், காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் சட்டக்கல்லூரி, நடுவில் இருக்கிற ஒரு சின்ன விக்கெட் கேட் மூலமாக கல்லூரிக்கு சென்று விடலாம். அப்போது அந்த மாணவர்களை எல்லாம் பிராக்டிக்கல் கிளாஸ் பல்வேறு நீதிமன்றங்களுக்கு அழைத்து செல்லும் போது இந்த சிறப்பு நீதிமன்றங்களுக்கு அழைத்து சென்றேன். ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவம். சிறப்பு நீதிமன்றத்திலே ஆளே இல்லை. அது ஏனென்றால் வேறு வழக்குகளே அதற்கு பட்டியலிடப்படாது. நீதிபதி நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்தார். அவர் எனக்கு நண்பர் தான். அதற்கு முன்னதாக 96 97 காலகட்டத்திலே தினந்தோறும் வழக்கு வாய்தா, ஜெயலலிதா அவர்கள், சசிகலா அவர்கள் அங்கு வருவார்கள். பெரிய கூட்டம் இருக்கும். அதிமுக தொண்டர்கள் இப்படி பக்கம் ரொம்ப கலகலப்பாக காணப்பட்ட ஒரு வளாகம். சென்னை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தின் மேல் மாடியிலே தனியாக அமைந்திருந்தது. அவரே நீதிபதியே சொன்னார், பணியே இல்லாமல். அதே நேரத்திலே ஏராளமான வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன, மாவட்ட நீதிபதி அந்தஸ்திலே நான் இங்கு பணியே இல்லாமல் இருக்கிறேன் என்றெல்லாம் பல்வேறு விஷயங்கள் பேசி கொண்டிருப்போம். இப்படியான ஒரு காலகட்டத்திலே இந்த சிறப்பு நீதிமன்றங்கள் ரத்து செய்யப்பட்டது. அது திமுகவுக்கு பிடிக்கவில்லை. வருமான வரி வழக்குகள் அதுவும் ஒரு பெரிய ஒரு நெருடலாக இருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் நினைத்த போது போடுவது, திரும்ப பெறுவது என்பது நடக்காது. வருமான வரி சட்டம் என்பது அது it's a code by itself, அது ஒரு ஸ்கீம். அதற்குள் ஒரு வழக்கு, ஒரு கணக்கு சோதனைக்குள்ளானால் அது இயல்பாக என்ன முறை இருக்கிறதோ அந்த முறையின்படிதான் முடிக்க முடியும். அதை ஒட்டி வருமான வரித்துறை அதிகாரிகள், அதாவது கமிஷனர் அப்பீல் இவர்களை எல்லாம் சென்று பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எனது நண்பர்களும் இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இதெல்லாம் ரொம்ப பொறுமையாக கையாள வேண்டிய விஷயம், சொத்து வரி, வருமான வரி போன்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லும்போது ஜெயலலிதா அவர்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரியான அவர் கொஞ்சம் அவசரம், பொறுமை இல்லை. அது ஒரு பெரிய சிக்கல். அதாவது அதிமுக இரண்டு தலைமைகளுக்கு இடையேயான வேறுபாடாக நான் அதைத்தான் பார்த்தேன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர் என்ன நினைக்கிறார் என்பதை வெளியே சொல்லவே மாட்டார். பொறுமையாகவே எல்லாவற்றையும் கையாழ்வார். அவருக்கு வருமான வரி சிக்கல்கள் வந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் அவர் வென்று காட்டினார் என்பதுதான் உண்மை. ஜெயலலிதா அவர்களுக்கு வருமான வரி சிக்கல்கள் வந்தன. ஆனால் சிக்கல் என்னவென்றால் அவர் எல்லாவற்றையும் வேகமாக துரிதமாக தான் ஆணையிட்டால் நடந்துவிட வேண்டும் என்கிற ரீதியில் தான் அவர் அணுகினார். அந்த அணுகல் என்பதிலே ரெண்டு தலைவர்களுக்கு இடையிலான பெரிய வித்தியாசம். அதிமுகவின் மாபெரும் தலைவர்கள் ரெண்டு பேரும், ஆனால் அவர்களுக்கு இடையேயான பெரிய வித்தியாசம் இதுதான். அதாவது நினைத்தவுடன் அந்த கோரிக்கை உடனே நிறைவேற வேண்டும்.
அரசியலமைப்பு விதி 356 அதை பயன்படுத்தி கலைஞர் அரசு, அப்போது திமுக அரசு, அது டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். இது ஒரு இன்னொரு அழுத்தம். ஆனால் 4 ஆண்டுகள் முன்னதாக எஸ்ஆர் பொம்மை வழக்கு 94 எஸ்ஆர் பொம்மை வழக்கு தீர்ப்பாகி இருந்தது. அது வந்து ரொம்ப மேற்கோள் காட்டப்பட்ட தீர்ப்பு. SR Bommai versus Union of India. SR Bommai என்பவர் கர்நாடகத்தின் முதலமைச்சர். அவரது ஆட்சி கலைக்கப்பட்டதற்கு எதிராக அவர் தொடர்ந்த வழக்கு. அதிலே வந்து உச்சநீதிமன்றம் 356வது பிரிவை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கெல்லாம் பல வழிமுறைகளை எல்லாம் சுட்டிக்காட்டி அந்த வழிமுறைகளின்படிதான் ஒரு ஆட்சி கலைக்கப்பட முடியும் என்கிற ஒரு அடிக்கோடிட்டு வைத்து விட்டது. எனவே அப்படியெல்லாம் கலைக்க முடியாது. ஜெயலலிதா அவர்களிடம் அதை எடுத்து சொன்னோம். ஆனால் அவர் அதை கேட்கவில்லை. அது எப்படி கலைக்க முடியாது என்பதற்கு நீங்கள் காரணம் சொல்கிறீர்கள், எப்படி கலைக்க முடியும் என்பதற்கு காரணம் தேடுங்கள். இப்படித்தான் அவரது விருப்பமாக இருந்தது. அந்த ராஜாவோடு இருக்கும்போது ராஜ விருப்பத்துக்கு எதிராக எது பேசியும் பயன் இல்லை. எனவே இதுல வந்து டெல்லியிலிருந்து போயஸ் தோட்டத்திற்கு பாரதிய ஜனதாவை சேர்ந்த பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வருவதும் போவதுமாக இருப்பார்கள். அவர்களோடு நல்ல அறிமுகம் கிடைத்தது, அவர்களை எல்லாம் பார்க்கிற வாய்ப்பு கிடைத்தது. இப்படித்தான் அது இருந்தது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பதவி விலக வேண்டும் என்று ஒரு கோரிக்கை, இதே மாதிரியான ஒரு வழக்கு தான். இப்படியான ஒரு நிலைமையிலே வந்து அசோகா ஹோட்டலிலே சுப்பிரமணியசாமி ஒரு தேநீர் விருந்து கொடுத்தார். அதிலே ஜெயலலிதா கலந்து கொண்டார். வட இந்திய தலைவர்கள் எப்போதுமே இந்த மாதிரியான அரசியல் திருப்பங்களை தங்களுக்கு சாதகமாகவே பயன்படுத்திக் கொள்வதில் குறியாகவே இருப்பார்கள். அப்போது வட இந்திய தலைவர்கள் பெரிய தலைவர்களாக சந்திரசேகர், நரசிம்மராவ், குஜரால் தேவகவுடா, முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ் இவர்கள்லாம் இருந்தார்கள். நரசிம்மராவ் தென்னிந்திய தலைவர் தான் என்றாலும் அகில இந்திய அரசியலிலே முக்கியத்துவம் பெற்ற தலைவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வந்து ஜெயலலிதாவின் இந்த கோபத்தை அல்லது அவர் வைக்கிற நிபந்தனைகள் இதெல்லாம் பத்திரிகைகளில் எல்லாம், வட இந்திய பத்திரிகைகளில், தலைநகர் ஊடகங்களில் எல்லாம் பெரிய அளவுக்கு செய்திகளாக வெளிவந்த விஷயம். அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். எப்போதுமே இந்த தேசிய அரசியல் மாநில அரசியலோடு கலக்கும் போது பல பல சிக்கல்கள் ஏற்படும். டெல்லிக்கு நமக்குமான உறவு, அது போக வந்து அந்த தலைவர்கள் வந்து அவரவர்களுக்கு ஏற்ப அவரவர் மாநில அரசியலுக்கு ஏற்ப காய் நகர்த்துவார்கள். அது தமிழ் மாநில அரசியலுக்கு பொருந்தி வராது. இப்படியான சிக்கல்கள். அதற்கு பிறகு 1999 இப்படி 1998 முழுவதும் இப்படியே கிடக்கிறது. அதிமுக அமைச்சர்கள் டெல்லியிலே பணிபுரிகிறார்கள். ஆனாலும் கூட அதிமுக தொண்டர்களுக்கோ அல்லது பிற நடுவில் இருக்கிற தலைவர்களுக்கோ அதனால் எந்த பயனும் இல்லை. ஒரு முறை தம்பிதுரையை கூட நான் சந்தித்து சொன்னேன் இதை பற்றியெல்லாம். எங்கு இங்க இருக்கிற நிலவரத்துல இதையெல்லாம் நம் எப்படி என்ன செய்ய முடியும் என்றே அவர் கைவிரித்து விட்டார்.
1999 ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டுக்கு முன்பு, ஜெயலலிதா டெல்லி கிளம்பினார். சென்னை விமான நிலையத்தில் பேட்டி, வாஜ்பாய் அரசை அகற்றிவிட்டு புதிய அரசை நிறுவப் போகிறோம். ஏனென்றால் இந்த வட இந்திய தலைவர்கள் அப்படியான முலாயம் சிங் யாதவுக்கு பிரதமர் பதவி மீதும் ஒரு ஆசை இருந்தது, அப்படியான ஒரு எண்ணத்தை விதைத்திருந்தார்கள். அதற்காகத்தான் நான் டெல்லி செல்கிறேன், வாஜ்பாய் அரசை அகற்றிவிட்டு வேறொரு அரசு என்று அவர் சொல்ல அது பெரிய அளவுக்கு பரபரப்பை கிளப்பியது. மத்திய அரசு நிலையற்ற தன்மையை நோக்கி போனால் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ந்துவிடும். அது பல முறை நீங்கள் பார்க்கலாம். உடனடியாக பங்கு மார்க்கெட்டில் சரிவு, பல்வேறு பிரச்சனைகள். இப்படியான சூழ்நிலையில் அடுத்த சில தினங்களில், அதாவது 1999 ஏப்ரல் 17ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே நம்பிக்கை வாக்கெடுப்பு என்கிற நிலையை நோக்கி அது போய்விட்டது. பாரதிய ஜனதா அரசுக்கு ஆதரவாக 269 வாக்கு, எதிராக 270 வாக்கு. இதுதான் நான் சென்ற அத்தியாயத்தின் இறுதியில் குறிப்பிட்டேன், ஒரு ஓட்டில் கவிழ்ந்தது என்று. இதிலே சேடப்பட்டி முத்தையா அவர்கள் வாக்கு போட மறந்து விட்டார் என்று அவர் சொன்னார். அது எப்படி என்றால் ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்ச்சி தான். அது முதலில் குரல் வாக்கெடுப்பு நடக்கும், அது தெளிவாக இல்லை என்பதால் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அந்த பட்டன் அதிலே வந்து அழுத்த வேண்டும். நடுநிலை வைப்பதற்கும் ஒரு சிவப்பு, மஞ்சள், பச்சை, நடுநிலை வைப்பது மஞ்சள், இதிலே வந்து அது சரியாக பதிவாகவில்லை என்று பேலட் பேப்பர் சீட்டு மூலமாக வாக்கெடுப்பு, அதிலே வந்து அந்த சீட்டை வந்து அவர் பெட்டிக்குள் போடவில்லை என்று பெரிய குற்றச்சாட்டாக மாறியது. அதுதான் வந்து மறைந்த சேடப்பட்டி முத்தையா அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்குமான ஒரு பெரிய மனஸ்தாபம் ஏற்படுவதற்கான காரணம். அதற்கு பிறகு அவர் அதிமுகவிலேயே இல்லை. கடைசியிலே வந்து அவர் மரணிக்கும் போது திமுக பிரமுகராக மரணித்தார். எப்படி பார்த்தாலும் வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. 13 மாதம் தான் ஆட்சி. 1996இல் 13 நாள் ஆட்சி, 1998இல் 13 மாத ஆட்சி கவிழ்ந்து மீண்டும் தேர்தல். அதாவது 96இல் ஒரு தேர்தல், 98இல் ஒரு தேர்தல், 99இல் ஒரு தேர்தல். இதுல வந்து உடனடியாக தமிழ்நாட்டிலே அரசியல் நிலவரம் மாறியது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதுதான், தேசிய அரசியல் எப்போதெல்லாம் மாறுகிறதோ அப்போதெல்லாம் இங்கும் மாற்றம் ஏற்படும். திமுக கூட்டணியை மாற்றி அமைத்தார். அது உடனடியாக பாரதிய ஜனதா கூட்டணியை, அந்த பாரதிய ஜனதாவை தனது கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள திமுக தயாரானது. ஆக திமுக கூட்டணியிலே அதிமுக கூட்டணியில் 98இல் இடம்பெற்ற எல்லா கட்சிகளும், அதாவது பாமக, பாரதிய ஜனதா, மதிமுக, கூடவே திருநாவுக்கரசரின் எம்ஜிஆர் அதிமுக, இப்படியான ஒரு பெரிய அணிச்சேர்க்கை. அதிமுக காங்கிரஸ் கட்சியோடு கூட்டு, காங்கிரஸ் கட்சி சோனியா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணிக்கு 26 இடங்கள், அதிமுக கூட்டணிக்கு 13 இடங்கள். அதாவது 30 இடங்களை பிடித்திருந்த அதிமுக கூட்டணி 13 இடங்களுக்காக சுருங்கி போனது.
10 இடங்களை பிடித்திருந்த திமுக கூட்டணி 98 தேர்தலில் வெறும் 10 இடங்கள். ஆனால் இப்போது 26 இடங்கள். ஜெயலலிதாவுக்கு டெல்லியிலே செல்வாக்கு இருந்தது, அதிமுகவுக்கு டெல்லியிலே பெரிய செல்வாக்கு வளர்ந்தது. அதே இது அப்படியே நிலைமை மாறி திமுகவின் செல்வாக்காக அது மாறியது. அது ஆட்சி 5 ஆண்டுகள் நீடித்தது. அதையும் நாம் மனதிலே கொள்ள வேண்டும். 5 ஆண்டுகள் நீடிக்கும் போது அது எல்லாமே திமுகவின் செல்வாக்கான நாட்களாகவே அது மாறி போனது. நடுவிலே நடந்த கார்கில் யுத்தம், கார்கில் யுத்தத்திலே வாஜ்பாய் காட்டிய உறுதியால் அவர் கார்கில் கதாநாயகனாகவே மாறி போனார். ஆட்சி கவிழ்ந்த அன்று, அதாவது 1999 ஏப்ரல் 17ஆம் தேதி, நான் இனிமேல் நிம்மதியாக தூங்குவேன் என்று வாஜ்பாய் சொன்னதாக தலைநகர் பத்திரிகைகளில் எல்லாம் பெரிய செய்திகள் போட்டார்கள். அதை உறுதிப்படுத்துவது போல ஒரு சம்பவம் நடந்தது. அது 1999 ஆகஸ்ட் 21ஆம் தேதி சென்னையிலே ஒரு பொதுக்கூட்டம். அதில் வாஜ்பாய் பேசும்போது, திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்றுதான் எனக்கு அழுத்தம் கொடுத்தார்கள், நான் மறுத்துவிட்டேன், அதனால் தான் பாரதிய ஜனதா திமுக நெருக்கம் ஏற்பட்டது என்றெல்லாம் அவர் சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மை என்று யாருக்கும் தெரியாது. 2 பெரிய தலைவர்களுக்கு இடையே நடந்த பேச்சுவார்த்தை. ஆனால் பத்திரிகைகள் எழுதிய விதம் இதுதான். ஆக இதில் ஏற்பட்ட இன்னொரு பெரிய அரசியல் மாற்றம், திமுக தமாக கூட்டணி உடைந்தது. 1996 தேர்தல் திமுக தமாக கூட்டணி, அதிமுக தோற்றது. 98 நாடாளுமன்ற தேர்தல் வரை அந்த கூட்டணி இருந்தது. ஆனால் 99 பாரதிய ஜனதா கூட்டணி என்றானவுடன் மூப்பனார் அவர்கள் அந்த கூட்டணியில் தொடர விரும்பவில்லை. எனவே அவர் ஒரு தனி அணி, அது மூன்றாவது அணி மாதிரி, அதாவது விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளை எல்லாம் சேர்த்து ஒரு தனி அணி. அந்த தனி அணியில் விடுதலை சிறுத்தைகளா புதிய தமிழகமா என்று எனக்கு சரியான நினைவில் இல்லை, புதிய தமிழகமாகவும் இருக்கலாம். தனி அணி. அந்த தனி அணியும் வாக்குகளை பிரித்தது. இது 99 நிலவரம். ஆக திமுக தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி, ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையிலே பாரதிய ஜனதா, மதிமுக, பாமக, திருநாவுக்கரசரின் எம்ஜிஆர் அதிமுக போக வாழப்பாடி ராமமூர்த்தியின் தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ் இருந்தது. ஆனால் அதே தொகுதி அதிமுக கொடுத்த சேலம் தொகுதியில் தான் வாழப்பாடி அவர்களும் போட்டியிட்டார்கள். 1998 அதே தொகுதியில் வெற்றி பெற்றார். அடுத்த 13 மாதங்களில் அதே தொகுதியில் அவர் தோற்று போனார். காரணம் செல்வ கணபதி. செல்வ கணபதி அதிமுகவில் அப்போது மிக பிரபலமான தலைவர், கடுமையான உழைப்பாளி. அடுத்த கொஞ்ச நாட்களிலேயே அவரை அதிமுக இழந்தது. அடுத்த சில ஆண்டுகள் அவர் இப்போது திமுகவில் இருக்கிறார். இப்படி அதிமுக இழந்ததும் அதிகம். அதிமுகவின் இழப்பு என்பது திமுகவுக்கு லாபமாகத்தான் முடிகிறது. அதிமுகவில் ஏற்படுகிற பிளவுகளும் சரி, இழப்புகளும் சரி, இதுதான் நான் பார்த்து வருகிற உண்மை.
இதுல வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் அதிமுக கூட்டணி அது ஒரு இயற்கையான கூட்டணி என்று சொல்வார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதோடு சேரும்போது, காங்கிரஸ் இருக்கும்போது இடதுசாரி இயக்கங்கள் அது சேர தயாராக இருக்கும். பாரதிய ஜனதாவோடு அந்த கூட்டணியில் அவர்கள் சேர மாட்டார்கள். போக அந்த இந்திய ஒன்றிய முஸ்லீம் லீக், அது போன்ற இஸ்லாமிய கட்சிகள், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இவர்கள்லாம் வந்து 99 அதிமுக கூட்டணிக்கு தான் ஆதரவு. தமாக, விடுதலை சிறுத்தைகள், புதிய தமிழகம் அந்த கூட்டணி மூன்றாவது அணி மாதிரி ஆகிவிட்டது. கடைசியிலே வந்து திமுகவுக்கு 12 இடங்கள் கிடைத்தன, அதிமுகவுக்கு 10 இடங்கள். இடங்கள் என்று பார்த்தால் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் அது வெறும் 2 தொகுதியில் தான் வெற்றி பெற்றது. பாரதிய ஜனதா 3லிருந்து 4ஆக உயர்ந்தது. புதிய தமிழகம் எதுவும் அவர்கள் எதுவும் வெற்றி பெறவில்லை, விடுதலை சிறுத்தைகளும் எதுவும் வெற்றி பெறவில்லை. மதிமுக வந்து 3லிருந்து 4ஆக உயர்ந்தது, அதாவது 99 தேர்தலிலே. திருநாவுக்கரசு அவர்கள் எம்ஜிஆர் அதிமுக அவர் வந்து ஒரு இடம் வெற்றி பெற்றார். ஆனால் திருநாவுக்கரசின் பாதை அதற்கு பிறகு மாறியது. அவர் அந்த டெல்லி அரசியலிலே ஏற்பட்ட நெருக்கம் காரணமாக பாரதிய ஜனதாவிலேயே கடைசியிலே இணைந்தார். அவர் ராஜ்யசபா எம்பி ஆனார், மத்திய மந்திரியாக இருந்தார். அதற்கு பிறகு அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் ஒன்றும் சோபிக்கவில்லை. கடைசியிலே இப்போது காங்கிரஸ் கட்சியிலே எம்பியாக இருக்கிறார். தமிழ்நாடு அரசியல் இப்படி பல மாற்றங்களை தொடர்ந்து கண்டுகொண்டே வருகிறது. ஆனால் அந்த மாற்றங்களின் பின்னணியிலே இருந்தது வந்து திமுக அல்லது அதிமுக. அதிமுகவிலே மக்கள் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த மாற்றங்கள் வெற்றியை நோக்கி அந்த கட்சியை அழைத்து சென்றன. ஆனால் மற்றவர்கள் தலைமை ஏற்கும் போது ஏற்படுகிற மாற்றங்கள் கட்சியை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லவில்லை. இதுதான் எனது பார்வை. பொதுவாக அதிமுக சார்பாக பல அமைச்சர்கள் மத்தியிலே பதவி வைத்திருக்கிறார்கள், திமுக சார்பாகவும் பதவி வைத்திருக்கிறார்கள். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலே பதவி வகித்தவர்கள் அவர்களது பாங்கு, அவர்களது போக்கு வேறுவாக இருந்தது. சில சுதந்திரங்களை எம்ஜிஆர் அவர்கள் வழங்கினார்கள். ஆனால் அதிமுக ஜெயலலிதா தலைமையிலே இருக்கும்போது அத்தகைய சுதந்திரங்கள் வழங்கப்படவில்லை. ஒரு வகையில் அதை வந்து ஒரு இராணுவ கட்டுப்பாடோடு கூடிய ஒரு இயக்கம் என்று அது வர்ணிக்கப்படுவதற்கு அது உதவியாக இருந்தது. அரசியல் இயக்க இராணுவ கட்டுப்பாடோடு இருக்க வேண்டுமா என்பதிலே எனக்கு எப்போதும் சந்தேகம் உண்டு. ஆனால் பல நேரங்களில் அமைச்சர்கள் பேசுகிற பேச்சு, அவர்கள் உதிர்க்கிற வார்த்தைகள், அதற்கு பொதுமக்கள் மத்தியிலே கிடைக்கிற கேலி கிண்டல், இதை பார்க்கும்போது சில நேரங்களில் நாவை அடக்க வேண்டியது அவசியம்தானோ என்றும் நான் நினைப்பேன். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், இது மக்கள் திலகத்தின் பாடல் தான். ஆனால் பல நேரங்களில் அமைச்சர்களும் அதை மறந்து விடுகிறார்கள், பெரிய பெரிய பதவிகளில் இருப்பவர்களும் அதை மறந்து விடுகிறார்கள். அப்போதெல்லாம் வந்து ஒரு கட்சி வந்து இறங்குகிறது. எம்ஜிஆர் காலத்திலே அப்படி இல்லை, அதிமுகவுக்கு அந்த இறக்கம் ஏற்படவில்லை. ஆனால் ஜெயலலிதா காலத்திலே பல இறக்கங்கள் ஏற்பட்டன.
99 இந்த நிலவரம். ஆனால் அடுத்த 1.75 ஆண்டு, 2 ஆண்டுகளில் இதை அவர் மாற்றி அமைத்தார். ஜெயலலிதா அவர்கள் 2001 தேர்தலிலேயே அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றார். திமுக ஆட்சி 5 ஆண்டு ஆட்சி, 96 முதல் 2001 வரை அந்த ஆட்சி வீழ்த்தப்பட்டது. அது எப்படி? அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.